First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஹாட் டாபிக் காங்கிரஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் ரெண்டு ஹாட் டாபிக். ஒன்று வந்து அவருடைய தலைவர் மாவீரன் புரட்சி தலைவராக கருதப்பட்ட அழகிரி அவர்கள் மாற்றப்பட்டார். ஐயோ அழகிரி இப்போ மாற்றப்பட்டாரே அப்படின்னு சொல்லி கட்சியில் ஒரே சந்தோஷம். ஏன்னா அவர் மூத்த தலைவர் தான், நல்ல மனுஷன்தான். ஆனால் வந்து இந்த மாநில தலைவர் பதவிக்கெல்லாம் அவர் செட் ஆவாரா அப்படின்னா நம்ம வடிவேல் காமெடி மாதிரி தான், நான் எதுக்கியா செட் ஆக மாட்டேன் அப்படின்னு கேட்டே இருப்பாப்புல. அந்த மாதிரி சரி ரைட், அது முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம அடுத்த தலைவரும் வந்தாச்சு, சரிங்களா. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அடுத்த கட்டமாக இதற்கு முன்னாடியே இந்த மாநில தலைவர் போடுவதற்கு முன்னாடியே ஒரு போட்டி நடந்தது, நீ நான் என்று. அதாவது வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் இடைப்பட்ட காலத்தில் கட்சிக்கு வந்தவர், வந்து பாச்சு 10 வருஷம் ஆச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் ஆரம்பத்தில் இருந்தே காங்கிரஸில் இருந்தவர்களை தாண்டி இடைச்சொற்களாக காங்கிரஸுக்கு வந்தவர்கள் தான் மிகப்பெரிய போட்டி போட்டாங்க அந்த கட்சி தலைவராகணும்னு சொல்லிட்டு. அதில் திருநாவுக்கரசரும் ஒருத்தர், அவர் திருப்பியும் கேட்டார், ஏற்கனவே இருந்தார், இப்போ திருப்பியும் கேட்டார். இல்லைனா பையனுக்கு எம்பி சீட்டு அப்படின்ற மாதிரிலாம் போச்சு. இல்லைனா நான் பிஜேபி போயிடுவேன் மிரட்ட ஒரு இதுதான் அரசியல் தான். இப்போ வந்து அதே மாதிரி விஜயதாரணி பவதாரணி இல்லை சாரி விஜயதாரணி வந்து யாருன்னா நீண்ட காலமாக 3 முறை காங்கிரஸ் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விளவங்கோடு தொகுதியில் தொடர்ந்து ஜெயித்து கொண்டிருக்கக்கூடியவர், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில். அவருக்கு ஒரு ஆசை, மாநில காங்கிரஸ் தலைவர். மாநில காங்கிரஸ் தலைவர்ன்றது பதவி கிடையாது, கட்சியை வளர்த்தெடுக்க வேண்டும். இல்லைன்னா திரு அழகிரி மாதிரி அமைதியாக ஆஃபீஸுக்கு மாதத்துக்கு ஒரு 2 டைம் வந்துட்டு 2 PA அப்படி வர போக ஃபோன் பண்ணால் அவங்க ரெஸ்பான்சிபிளாக ஏதாவது பதில் சொல்லுவாங்க. யார் கூப்பிட்றாங்க என்ன கூப்பிட்றாங்கன்னு அவருக்கு தெரியாது. அவர்கிட்ட இல்லை நம்ம 2 டைம் ஏதாவது அழுத்தி கேட்டீங்கன்னு வைங்களேன், உடனே அவர்கிட்ட போட்டு விட்ருவாங்க, ஐயோ பெரிய எதிரிகள் யாரோ கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜயதாரணி அவர்கள் 3 முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த விளவங்கோடில் அவர் போய் அவருக்கு என்ன ஆசை காட்டியிருக்காங்க, எதற்காக போனார், இப்போ இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இப்போ இதில் இப்போ வடிவேல் காமெடி மாதிரி தான் லெட்டரில் என்ன எழுதியிருக்குன்னா, பச்சைக்கிளிக்கு புல்லட்டும் கூலிங் கிளாஸும் வாங்கி தர சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் காங்கிரஸில் புல்லட்டும் கொடுக்கல கூலிங் கிளாஸும் கொடுக்கல அப்படின்னோடனே அவர் மாநில தலைவர் பதவி கேட்டார். மாநில தலைவர் என்பது ஒரு அலங்கார பதவி இல்லை, அப்படி அலங்கார தலைவர்களை போட்டு தான் காங்கிரஸ் கட்சி வீணாக போச்சு, ஒரு அதிரடி தலைவர்களை போட்டால் தான் காங்கிரஸ் வளரும் அப்படின்ற மாதிரியான சூழலில் இருக்கும்போது இந்த அம்மாவும் ஒரு அலங்கார பதவின்னு நினச்சி அந்த பதவியை கேட்குறாங்க. ஆனால் வந்து காங்கிரஸில் கொடுக்கல. அவர்களை மிரட்டி பார்க்கிறார். இவரெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஒரு செல்வாக்கு மிக்கவரும் கிடையாது, ஒரு ஃபேஸ் வேல்யூ உள்ளவரும் கிடையாது. இப்போ ஒரு தொகுதியினாலும் தக்க வைப்பாரான்னா அதுவும் கிடையாது. ஆனால் இவர் ஆசைப்பட்டது மாநில தலைவருக்கு. அவர் ஒரு பெரிய வழக்கறிஞர், அது அவருடைய தொழில், அது வேறு. வழக்கறிஞர் விஜயதாரணின்றது வேறு, அவர் மரியாதைக்குரியவர், இவரும் மரியாதைக்குரியவர் தான், இருந்தாலும் அது வேறு. நம்ம அரசியலில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் இருக்க விஜயதாரணி தான் பேசிகிட்டு இருக்கோம். விஜயதாரணி என்ன பண்ணிட்டாப்புல அப்படின்னா, நான் பிஜேபிக்கு போயிடுவேன், எனக்கு கொடுக்கலனா அப்படி இப்படின்னொடனே தாராளமாக போயிட்டு வாங்கன்ட்டாங்க. போயிட்டு வாங்கன்னொடனே இப்போ எப்போவுமே வந்து தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கைதோ இல்லை ஏதாவது ஒன்று நடக்க போகுது அப்படின்னா முன்னாடி அண்ணாமலை அதை ரிலீஸ் பண்ணிடுறாரு. எதுக்கு அப்படின்னா அண்ணாமலை இப்படிப்பட்ட ஒரு தலைவராக தான் அவங்க பூஸ்டப் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது நடக்க போகிறத முன்னாடியே சொல்லிட்டார் அண்ணாமலை, போன வாரமே சொன்னார், 2 பேர் வருவாங்கன்னு சொன்னார் இல்லையா, நடந்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு. இது அதுக்கு முந்தின வாரமே உறுதி செய்யப்பட்டது. அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுங்க. ஏன்னா நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், நீங்கள் ஒரு பிட்டு மட்டும் போடுறேன் பார்த்துங்க. விஜயதரணி போன்றவர்கள் நீண்ட நாட்களாக காங்கிரஸில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க, எம்பியாக இருந்திருக்காங்க. அவங்க போய் மாநில தலைவராக கேட்குறாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் யாருக்குமே எந்த செல்வாக்கும் கிடையாது. விஜயதரணி வந்தாலும் விஜயதரணி யாருன்னு தெரியாது யாருக்குமே. கட்சியில் இருக்கவங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் கட்சியில் தீவிரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு விஜயதரணியை பற்றி அதுவும் இப்போ எல்லாருக்கும் தெரியுமான்னு சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா கட்சி கதவை தட்ட போகிறார். இன்னும் ஒரு நாளைக்கு, இன்றைக்கின்னு வச்சு இன்றைக்கோ நாளைக்கோ நாளை கழிச்சோ இந்த எலெக்ஷனுக்குள்ளே ஜம்ப் அடித்து நேராக அவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிருவார். விஜயதரணியும் டெல்லியில் தான் இருக்காப்புல, எந்த நேரத்துலையும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிருவாருன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம போன வாரமே போட்டோம். இப்போ பார்த்தீங்களா, இப்படி வந்து திட்டமிட்டபடி அவர் போயிட்டார். இதுக்கு என்ன உறுதிமொழி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விஜயதரணிக்கு எம்பி சீட்டும் சென்ட்ரல் மினிஸ்டர் பதவியும். எப்படின்னா, ஏற்கனவே ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு அவ்வளோதான் வீக்காக போட்டார், அவரை இனிமேல் யூஸ் பண்ண முடியாதுன்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, காலம் காலமாக பாரதிய ஜனதா வளர்ச்சிக்கு அடிப்படையிலேருந்து கஷ்டப்பட்ட ராதாகிருஷ்ணனை தூக்கிட்டு கன்னியாகுமரி தொகுதியில் அக்காவுக்கு சீட்டு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், அக்கா வந்து ஜெயிச்சு வந்துட்டாங்க அப்படின்னா, ஏற்கனவே டம்மி முருகன் ஒருத்தர் இருக்கார், ரைட்டா? அவர் வந்து மக்கள் செல்வாக்கில் ஜெயிக்கலை, மக்கள் அவருக்கு ஓட்டு போடல. இருந்தாலும் அவரை கொண்டு போய் மத்திய பிரதேசத்தில் அவர்களே ஸ்பான்சர் பண்ணி எம்பி ஆக்கி தமிழ்நாட்டு அமைச்சர்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு தமிழ் அமைச்சர்னு சொல்லி பொங்கல் வைக்கிறது, மாட்டை குளிப்பாட்டுறது, இந்த வேலையெல்லாம் வந்து அவர் வீட்டில் பார்த்துட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். ஸோ இப்படி டம்மி அமைச்சராக இருக்கக்கூடாது அப்படின்றக்காக என்ன பண்ணாங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னு கன்னியாகுமரியில் சரி அவருக்கு வேல்யூ, பழைய ஆளுக்கு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வேல்யூ போயிடுச்சுன்னொன்னே இந்த அம்மாவை களத்தில் இறக்குனா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கை போட்டு அந்த ஒரு சீட்டுனாலும் நான் ஜெயிச்சுட்டு வருவேன்னு சொல்லி அந்த அம்மையார் சொல்ல, உடனே ஏற்கனவே இந்த செட்டப் படி என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்தீங்கன்னா மத்திய அமைச்சர் கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இதில் முதல் தோல்வி என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த அம்மையார் அது மூணாவது கோரிக்கை என்ன வச்சுருக்காங்கன்னா, நான் மோடிஜி தலைமையில் தான் சேருவேன் கட்சியில், இல்லைன்னா அமித்ஷாஜி தலைமையில் தான் நான் டெல்லியில் தான் சேருவேன்னு சொல்லி டெல்லியில் போய் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அம்மா நீங்கள் கேட்ட கோரிக்கை எங்களுக்கு தெரியும், அந்த கோரிக்கையை கொடுத்துரும், அதுக்கு தானே கட்சிக்கு வர்றீங்க, அதோடு நிறுத்திங்க, நீங்கள் வந்து ஜியை பார்க்கணும் சின்ன ஜியை பார்க்கணும்லாம் விரும்பாதீங்கன்னு கடைசி நேரத்தில் சொல்லிட்டாங்க. கட்சியில் லீக்காக விட்டு காங்கிரஸ் விட்டு இந்த அம்மா போகிறாங்கன்னு சொல்லி கட்சி தலைமைக்கு தெரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம முருகன் இருக்கார், அவரே மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு டம்மி பீஸு, அவர் முன்னாடியில் போய் இந்த அம்மா அவருக்கு முருகனுக்கு வந்து 10-15 வருஷம் மூத்தவங்க, அதுக்கு அந்த அவருடைய முருகன் வயதுக்கும் இவருக்கு உள்ள டிஃப்ரென்ஸே இவருக்கு 15 வருஷம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. கடைசியில் முருகன் தலைமையில் போய் இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் ஒரு தெலுங்குக்காரரை கூப்பிட்டு வச்சு ஒரு சால்வையை போட்டு சேர்த்துட்டாங்க.
வெட்டப்போகிற ஆடை சேர்க்குற மாதிரி சேர்த்துட்டாங்க. இப்போ இந்த அம்மா ஜெயிப்பாங்களா, மத்திய அமைச்சர் ஆவாங்களா, இல்லை அரசியல் அனாதையாக போகிறாங்களா அப்படின்றது தான் ஒரு கேள்வி. அங்கே மட்டும் தோத்தா அதோட காங்கிரஸும் கிடையாது, பிஜேபியும் கிடையாது, அப்படியே வீட்டில் இருக்க வேண்டியது. சிலருக்கு வந்து முடிவு காலம் அரசியலில் இப்படி தான் வரும். சரியா, நல்லா பீக்கில் போயிட்டே இருப்பாங்க. சனி சும்மா இருந்தால் விட அதை கொண்டு போய் எங்கிட்டா கோர்த்து விட்டுரும். கோர்த்து விட்டதோட அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு இது ஒரு காரணமாயிரும் அப்படின்ற மாதிரி தான் ஆக போகுதுன்ற மாதிரி தெரியுது. இந்த அம்மா நிச்சயமாக விளவங்கோட்லேருந்து ஜம்ப் அடித்து காங்கிரஸ்லேருந்து இதில் பிஜேபியில் போய் பிஜேபிக்காரனை ஏற்றுக்க மாட்டான், அங்கே உள்ள காங்கிரஸ்காரனை ஏற்றுக்க மாட்டான், எப்படி ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். ஸோ அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த அம்மா ஒரு லாங் டேர்ம் பிளானும் போட்டிருக்காங்க. சப்போஸ் நம்ம தோத்துட்டோம், மினிஸ்டர் தரல அப்படின்னா கூட நீதிபதி ஆயிடலாம். ஏன்னா ஒரு மூத்த வழக்கறிஞர் தொழில் ரீதியாக அப்படி ஒரு பிளானை போட்டும் இருக்காங்க. அடுத்த முறை பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நம்ம அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போய் கூட ஏதாவது பண்ணிக்கலாமா அப்படின்ற ஒரு பிளான் கூட உங்களுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே எம்பி பதவிக்கும் ஏன்னா மத்திய அமைச்சருக்கு ஆசைப்பட்டு இந்த அம்மையார் அங்கே போய் சேர்ந்துருக்காங்க. அடுத்து என்ன ஆக போகுது, முதல்ல பாஜக ஜெயிக்குமா? ஏன்னா போக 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 பார்த்தீங்கன்னா முதல்ல பாஜக ஜெயிச்சிருந்தாங்க. 5 மாநில தேர்தல் முடிச்சோடனே பாஜக சாதகமாக இருந்தது. இப்போ நம்ம அதை தான் தொடராக ஒன்று போட போகிறோம். என்னென்னா கவு பெல்ட்டில் குறிப்பாக பிஜேபி ஓட்டு போடக்கூடிய மாநிலங்கள், அந்த 5 மாநிலங்களில் என்ன நடக்க போகுதுன்னு பெரிய மாற்றங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் நம்ம தொடராக பார்க்க போகிறோம் திங்கக்கிழமையிலேருந்து. ஸோ அதில் நம்ம அதை பற்றி பேசுவோம். ஸோ இந்த அம்மையார் பாஜகவே பிடுங்கிட்டு போகக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய நேரத்தில் சனி யாரை விட்டது என்பதை போல் காங்கிரஸ்லேருந்து போய் அங்கே போய் சேர்ந்துருக்காங்க. இனி திருநாவுக்கரசர் வேறு பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணுவார்னு 2 நாளில் தெரிஞ்சிடும். அவர் செல்வ பெருந்தகை வந்து தலைவராக ஏற்றோடனே அவர் நண்பர் அப்படின்ற வகையிலலாம் வந்தார். இருந்தாலும் அவரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவருக்கு கொள்கையோ கத்திரிக்காயோ எதுவுமே கிடையாது. அவருக்கு வந்து அப்டேட்டில் இருக்கணும், கரண்ட்டில் இருக்கணும், கரண்ட்டில் பதவியில் இருக்கணும். நம்ம முன்னாள் அமைச்சர் தான் அன்னைக்கு, அதை சொல்லி இன்றைக்கி என்ன பண்ணுறது? நம்ம முன்னாள் எம்பி தான், அதை சொல்லி இன்றைக்கி என்ன பண்ணுறது? நம்ம முன்னாள் காங்கிரஸ் தலைவர் தான், இந்நாளில் ஒன்றுமே இல்லையே. அப்போ கரண்ட்டில் இல்லையா அவனை பிடிச்சி கரண்ட்டு கம்பியில் தொங்குனா மட்டும்தான் நம்ம சுபிட்சமாக வாழ முடியுன்றது திருநாவுக்கரசர் எந்த கட்சிக்கு எப்போ வேணாலும் பல்ட்டி அடிச்சு போயிடுவார். காங்கிரஸ் திமுக போனார், இங்கேருந்து அங்கே திமுக சார்பாக இப்போ கூட்டணியில் இருந்தார். அதுக்கப்புறம் பாஜக போன எம்பி ஆனார். அதுக்கப்புறம் திருப்பி பல்ட்டி அடித்து திருப்பி அதிமுக வந்தார். ஜெயலலிதா அம்மையார் வந்து அவரை தள்ளி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் ஏதோ தனி கட்சி ஆரம்பித்தார். அப்படி இப்படின்னு போய் அப்புறம் திருப்பி காங்கிரஸில் சேர்ந்தார். காங்கிரஸில் பதவி அனுபவிச்சார். திருப்பி பிஜேபியில் சேர்ந்து மீத காலத்தையும் ஓட்டலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட தலைவர் தான். அவர் கொள்கையோ கத்திரிக்காயோ எதுவும் கிடையாது. எப்படியும் அவர் பல்ட்டி அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. செல்வ பெருந்தகை அவருடைய நண்பர் அப்படின்றதுனாலையும் தம்பி போன்றவர் என்பதனாலையும் அந்த விழாவில் கலந்துட்டு பேசினார். அந்த விழாவில் கலந்துட்டு பேசினார் அப்படின்றதுக்காக அவர் போக மாட்டாருன்னு சொல்ல முடியாது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.